நாம் தியானிக்கவிருக்கிறோம். ஏசாயா 60:5 வசனம், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி விளம்புகிறார், உரைக்கிறார். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். பூரிக்கும் என்றால் சந்தோஷப்படும் என்ற அர்த்தம். ஆகவே யாருடைய இருதயம் பூரிக்கும் என்பதை குறித்து நாம் வேதத்தில் உள்ள எடுத்துக்காட்டுகளின் அடிப்படையில் சத்திய வேதத்தை நாம் தியானிக்கவிருக்கிறோம். உங்களுக்கு முன்பதாக ஒரு குடும்பத்தை நான் அறிமுகப்படுத்தவிருக்கிறேன். அவருடைய குடும்பமானது ஒரு பெரிய குடும்பமாக காணப்படுகிறது. அந்த குடும்பம் அன்னாள், பெனின்னாள், எல்கானா என்று மூன்று முக்கியமான நபர்கள் வருகின்றார்கள். அன்னாள் மிக முக்கியமான கதாபாத்திரம். அவள் தேவனை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறவள், அவள் தேவனை நம்பியிருக்கிறவள். அந்த பகுதியானது சாமுவேல் என்ற ஆகமங்களை, சாமுவேல் 1 சாமுவேலின் புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரத்திலே இருந்து அது காணப்படுகிறது. சாமுவேலின் புஸ்தகத்திலே எல்கானா என்ற ஒரு நபர் வருகின்றார். அவருடைய மனைவியாக அன்னாள், பெனின்னாள் என்ற இருவர் வருகின்றார்கள். இதிலே அன்னாளுக்கு குழந்தை இல்லாதிருந்தது, பெனினாளுக்கோ குழந்தைகள் இருந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பொழுது அன்னாள் மிகவும் விசனப்பட்டாள், துயரப்பட்டாள், துக்கப்பட்டாள். ஏனென்றால் பெனின்னாள் அன்னாளை மிகவும் கேவலப்படுத்தி பரியாசம் செய்து அவளை அவமானப்படுத்துவாள். அன்னாள் இப்படிப்பட்ட கொடுமையிலே அவள் மனம் கசந்து அவள் தேவனை நோக்கி அறிக்கையிடுவாள். ஒவ்வொரு வருஷமும் அவர்கள் கர்த்தருக்கென்று பலியிடுவதற்காக ராமாவிலே இருக்கின்ற அவர்கள் கர்த்தருக்கு பலியிடும்படியாக ஒரு இடத்தை தெரிந்து கொண்டு அங்கே போய் அவர்கள் பலியிடுவார்கள். குடும்பமாக அவர்கள் செல்வார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். பலியிட்டு நன்றாக சமைத்து சாப்பிட்டு அவர்கள் அந்த இடத்தை விட்டு அவர்கள் கடந்து வருவார்கள். அப்பொழுது எல்கானா அவர்கள் அன்னாளை 2 மடங்கு அதிகமாக அவர் நேசித்தாள். பெனினாலோ அவளை குத்தி குத்தி காட்டுவாள், எப்பொழுதும் அவளை பரியாசம் செய்வாள். குறிப்பிட்ட அந்த பலியிடப்படுகின்ற நாளிலே, கர்த்தருக்கென்று பலியிடப்படக்கூடிய அந்த நாளிலே மிகவுமாய் அவளை விசனப்படுத்துவாள், அவமானப்படுத்துவாள். அன்னாள் அழுது கொண்டே போய் தேவாலயத்திலே அமர்ந்து தன்னுடைய உதடுகளை அவள் திறந்து தன்னுடைய இருதயத்திலே அவள் தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருப்பாள். அவள் தேவனுக்கு முன்பதாக ஒரு பொருத்தனையை செய்தாள். எனக்கு ஒரு ஆண் குழந்தை நீர் கொடுத்தீரேயானால் அந்த குழந்தையை ஜீவனுள்ள நாள் வரைக்கும் நான் கர்த்தருக்கென்று ஒப்புக் கொடுப்பேன் என்று அவள் பொருத்தனை பண்ணினாள். யார் பொருத்தனை பண்ணினாள்? அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே தேவனுக்காக ஒரு குழந்தையை, பிள்ளையே பெறாத ஒரு பல வருடங்களாக பிள்ளை இல்லாத அந்த அன்னாள் பொருத்தனை பண்ணினாள்.
ஆண் குழந்தை என்று குறிப்பிட்டு அவள் பொருத்தனை பண்ணினாள். நாட்கள் கடந்து சென்றன. எல்கானா அன்னாளை அதிகமாய் நேசித்தார். அவளை வந்து தேற்றினார். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? 10 பிள்ளைகளை பார்க்கிலும் நான் உனக்கு போதும் என்று அவளை எவ்வளவோ திடப்படுத்தினாள். ஆனால் அன்னாள் பெனின்னாள் அவளை கொடுமைப்படுத்தினதினால் மிகவுமாய் விசனப்பட்டாள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்னாள் துக்க முகமாய் அவள் இருந்தாள். தேவ சமூகத்திலே போய் அவள் ஜெபித்தாள், பொருத்தனை பண்ணினாள். பின்பு அவர்கள் வீட்டிற்கு கடந்து வந்தார்கள். நாட்கள் கடந்து சென்றன. அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த பிள்ளைக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். அந்த சாமுவேல் தீர்க்கதரிசியானவர் தாவீதை அபிஷேகம் பண்ணினார், சவுலை அபிஷேகம் பண்ணினார், அநேக ராஜாக்களை அவர் அபிஷேகம் பண்ணினார். அந்த குழந்தையை உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் தேவாலயத்திலே கொண்டு வந்து விட்டாள். கர்த்தருக்கென்று அந்த பிள்ளையை அபிஷேகம் பண்ணினாள். சாமுவேல் தீர்க்கதரிசியானவர் அநேக ராஜாக்களை அவர் அபிஷேகம் பண்ணினார். இஸ்ரவேல் நாட்டிற்கென்று மிகப்பெரிய தீர்க்கதரிசியாய் கர்த்தருடைய வாயாக இருந்து அநேக தீர்க்க தரிசனங்களை அவர் உரைத்தார். அப்பொழுது அந்த அன்னாளுடைய வாய் திறந்து அவளுடைய இருதயம் பூரிப்படைந்தது. அவள் வாய் ஜெபிக்கின்ற அவள் வாய் துதிக்கின்ற வாயாக மாறி, என் பகைவர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது என்று சொல்லி அவள் அன்னாள் 2ஆம் அதிகாரத்தில் அவள் இயேசுவை, அவள் கர்த்தரை துதித்தாள், அதிகமாய் சத்தமாய் துதித்தாள். கண்ணீரோடு அமைதியாக இருதயத்தில் ஜெபித்தவள் சத்தத்தை உயர்த்தி சத்தமாக அவள் தேவனை துதித்து, என் பகைஞர் முன்பதாக கர்த்தர் என்னை உயர்த்தினார் என்று சொல்லி அவள் கர்த்தருடைய நாமத்தை அவள் மகிமைப்படுத்தினார். உங்கள் இருதயமும் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஏனென்றால் அதிசயமானவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.